ஆ கழுத்து பிடிச்சிக்கிச்சே.
ஆ தூங்கி எந்திரிக்கும் போது ஏதாவது பக்கம் கழுத்து பிடிச்சிக்குதே.
இப்படி அடிக்கடி கழுத்து பிடிச்சிக்குது, இப்படி ஃபுல் ரேஞ்ச் திருப்ப முடியலன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதிவு.
நாமளும் முன்னாடிலாம் ஆக்சிடென்ட் ஆனவோ இல்லை அடிபட்டாவோ தான் கழுத்து பிடிச்சிக்கிச்சு வருவாங்க. இப்பெல்லாம் தூங்கி எந்திரிச்சாலோ இல்லை டக்குன்னு திருப்பினாலே கழுத்தை பிடிச்சி வச்சு நாமளும் மினிமம் ரெண்டு பேராச்சும் கிளினிக் வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் உங்க பெட்டோ இல்லை தலகாணியோ நீங்க உட்கார சேரோ இல்லைங்க. முழுக்க முழுக்க இது காரணம் நீங்க தான். வாங்க பார்க்கலாம்.
இந்த காலத்துல எல்லாம் நம்ம கம்ஃபர்டபுள் நினைச்சிட்டு அன்கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல நெக்கை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஃபார்வர்டா பண்ணி ரொம்ப நேரம் மொபைல் பாக்குறது, ரொம்ப நேரம் டிவி பாக்குறது, இப்படி குறுகி படுத்துக்கிட்டே டிவி மொபைல் பாக்குறது, படிக்கிறது, இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கிறனால நம்மளோட நெக் மசில்ஸ் அன்பேலன்ஸ் ஆகி ஒரு பக்கம் வீக்னஸ் ஆகும், ஒரு பக்கம் டைட்னஸ் ஆகும் மாறனால தாங்க இந்த ப்ராப்ளம் வருது. கழுத்து சுளுக்கு தானேன்னு சாதாரணமா எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போ கை கழுத்துல இருந்து கை பரவுற வலி வர்றவங்க, கை மரத்து போறவங்க, டிஸ்க் பல்ஜ் இருக்கிறவங்க, கழுத்து தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு முந்தைய அலாரம் மாதிரி கழுத்து சுளுக்கு தான் அடிக்கடி பிடிச்சிருக்கும்.
கழுத்து சுளுக்குக்கு நீங்கள் எண்ணெய் தடவிட்டு தைலம் தடவிட்டு மாத்திரை சாப்பிட்டு அப்படியே தள்ளி போடாமல் ஏர்லியாகவே நீங்கள் ஒரு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் போய் ப்ராப்பராக அவங்க சொல்கிற ட்ரீட்மெண்ட் பண்ணாலே இந்த பிரச்சனை ஃபியூச்சரில் எந்த பிரச்சனையும் வராது, முழுசாக நம்ம கண்டிப்பாக சரி பண்ணலாம். இந்த நெக் ஸ்பெயின் உங்களுக்கு யாருக்கு அடிக்கடி வரக்கூடாதுன்னா உங்களை neck, shoulder, chest, upper back இதெல்லாம் வந்து ப்ராப்பராக full range of mobility exercise பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணாலே இந்த பிரச்சனை வராமல் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கலாம்.